அதற்கடுத்து நபிமார்கள் ரசூல்மார்கள் ஏராளமான துன்பங்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்ற இந்த பணியை செய்யும் போது சந்தித்திருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை குர்ஆனுடைய பல ஆயாத் வசனங்கள்ல சொல்லி காட்டுகிறான். கதாலிக மா அத்தல்லதீன மின் கப்லிஹிம் மின் ரசூலின் இல்லா காலு சாஹிருன் அவ் மஜ்னூன். சூரா தாரியாத்துல 51வது அத்தியாயம் 52வது ஆயாத். அல்லாஹ் சொல்றார், நபியே, இப்படித்தான் இவர்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தாரிடம் எந்த ஒரு ரசூலை அனுப்பினாலும், ரசூல் வந்தாலும் அவரை அந்த மக்கள் இவர் ஒரு சூனியக்காரர், இவர் ஒரு பைத்தியக்காரர் என்று சொல்லாமல் இருந்ததில்லை. அப்போ இதுல இருந்து தெரியுது, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு தாயிய மக்கள் எப்படி ஏசுவாங்க? சூனியக்காரன் சொல்லுவாங்க, சாஹிர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பார்க்குற சில ஆச்சரியங்கள், அறிவுக்கு புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை பார்க்கும்போது அதை கொண்டு தாவா பரவி, அதாவது சத்தியத்தை கொண்டு தாவா பரவும் போது அவங்களை தாண்டி பல விஷயங்கள் நடக்கும்போது இது வந்து சூனிய செய்கிறார் இவரு, மக்களை வந்து இவர் வந்து மாற்றுகிறாரு, இவர்கிட்ட ஏதோ ஒரு சூனிய செய்கிற சைத்தான் வேலை இருக்குது. சூனியத்தை எதோட கனெக்ட் பண்ணுவாங்க அவங்க? சைத்தானோட தான் கனெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருமே அறிந்த ஒரு விஷயம், சைத்தான் ஜின்களை கொண்டு தான் சூனியம் செய்யப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூனியக்காரர்களையே சொன்னாங்க குறைஷிகள், மக்கா காஃபியர்கள். ஏன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய ஆயாத்துகளை ஓதி அதன் மூலமாக அந்த உள்ளம் ஈர்க்கப்படுவது, சத்தியத்தின் பக்கம் மக்கள் நெருங்கி செல்லும் போது இவர் ஏதோ மந்திரம் போதி மயக்கி சைத்தானை கொண்டு இவர் மக்களுடைய உள்ளங்களை மாற்றுகிறார் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால ரசூலுல்லாவை விமர்சனம் செய்யும் போது சாஹிர்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாவாவை கேலி செய்யறக்கும் அவங்களுடைய சத்திய பிரச்சாரத்தை மட்டம் தட்டி பேசுறதுக்கும் ரசூலுல்லாவை மஜ்னூன்னு சொன்னாங்க. இது ரசூலுல்லாவுக்கு மட்டும் இல்லை, அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான், கதாலிக மா அத்தல்லதீன மின் கப்லிஹிம், இப்படித்தான் இவர்களுக்கு முன்னே வந்த சமுதாயத்தாரும் என்ன செய்தாங்க, மின் ரசூலின், அவர்களிடம் வந்த ரசூலிடம் அவங்க என்ன செய்தாங்கன்னா அவங்க சொன்னதெல்லாம் இல்லா காலு சாஹிருன் அவ் மஜ்னூன். இன்னொரு இடத்துல அல்லாஹு தாலா சொல்லுகிறான், சூரா அல் ஃபுர்கான் 25வது சூராவுடைய 31வது ஆயத், وَكَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍّ عَدُوًّا مِنَ الْمُجْرِمِينَ. நபியே, இப்படித்தான் நாம் குற்றவாளிகளை, பாவிகளை இறை தூதர் ஒவ்வொருவருக்கும் எதிரிகளாக ஆக்கி வைத்தோம். அப்ப நபிமார்களுக்கு ரசூல்மார்களுக்கு எதிரிகளாக இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பாவிகளாக தான் இருப்பாங்க. முஜ்ரிமூன்.
பாவிகள், குற்றவாளிகள். இது அல்லாஹ்வுடைய சுன்னா, இந்த உலகத்துல அல்லாஹ் ஏற்படுத்த நியதி. இது நபிமார்கள் காலத்தோடு முடிஞ்சிடுச்சு, இன்னைக்கெல்லாம் யாரும் இல்லையா அப்படின்னா இல்லை. இன்னைக்கும் ஒரு தாய், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கூடிய ஒரு தாய்க்கு பகைவர்கள் இருப்பாங்க. அந்த பகைவர்கள் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆயத்துல இருந்து. யார் அவங்கெல்லாம்? அப்போ பாவிகள். பாவிகள்னா அதுல காஃபிர்களும் இருக்கலாம், சாதாரணமாகவே முஸ்லீம்களா இருக்கக்கூடிய பாவிகளும் இருக்கலாம். ஏன்னா பிதஅத்வாதிகள் யாரு? பிதஅத்வாதிகள் முஸ்லீம்களா இருக்கக்கூடிய பெரும் பாவிகள். மார்க்கத்தின் பேர பிதஅத்தை நம்பக்கூடிய அல்ல பிதஅத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய வழிகேடர்கள் பாவிகள். சத்தியத்தை சொல்லக்கூடிய ஒரு தாய்க்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள், எதிரிகளாக இருப்பார்கள். இந்த ஆயத்து ஒரு மிக முக்கியமான செய்தி சொல்லுது. தாவாவில் வந்து நமக்கு எதிரிகளே உருவாகக்கூடாதுன்னு ஒரு விதியை வச்சுட்டு, ஒரு விதியை, ஒரு கற்பனையான விதியை உருவாக்கி, நாம ஒரு தாயினா நமக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது, அப்படி நம்ம தாவா செய்யணும். அப்போ எல்லாருடைய உள்ளங்களுக்கும் பிடிச்ச விஷயத்தை பேசணும், அவங்களுக்கு ஒத்த மாதிரி பேசணும் அப்படின்னு பேசுறாங்களா இல்லையா? சிலர் தாவாவை எப்படி மாத்துறாங்கன்னா, தாவானாவே வந்து நாம வந்து சத்தியத்தை சொல்றது வந்து எதிரிகளே உருவாகாத மாதிரி சத்தியத்தை சொல்லணும்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய நியதியிலே அது இல்லை. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துடைய சுன்னால அப்படி அமைக்கல. ஏன்னா தாவாவிலேயே சிறந்த தாவா யார் செய்திருப்பா? ரசூலுல்லாஹ். அதுக்கு முன்னாடி வந்த நபிமார்கள் இல்லையா? நபிமார்களும் தானே. அப்ப நபிமார்கள் ரசூல்மார்களை விட சிறந்த தாவா யாரா செய்ய முடியுமா? அப்ப அவங்களுக்கெல்லாம் எதிரிகள் உருவாகி இருந்திருக்காங்களே. உருவாயிருக்கிறாங்கிறத விட அல்லாஹ் சொல்றா எதிரிகளை ஏற்படுத்தினோம்னு சொல்ல, ஜஅல்னாங்கிறான், நாம் ஏற்படுத்தினோங்கிறான். வகதாலிக ஜஅல்னா லிக்குல்லி நபியின், ஒவ்வொரு நபிக்கும் சொல்றான். அப்போ ஒவ்வொரு நபிக்கும் நாம் ஏற்படுத்தினோம், அதுவா எதிரியை ஏற்படுத்தினோம், எதிரிகளாக ஆக்கினோம். எதிரி யாருல? மினல் முஜ்ரிமீன், நல்லோர்கள்ல இருக்கு மேடம், மினல் சாலிஹின்ல இல்லை. சாலிஹின் வந்து எதிரிகளா இருப்பாங்களா? அஹ்லு சுன்னா ஒரு எதிரியா இருப்பாரா? ஒரு தாவாவுக்கு ஒரு அஹ்லு ஹக்குக்கு எதிரியா இருப்பாரா? ஹக்குக்கு எவனெல்லாம் எதிரியா இருக்கணும் அவனெல்லாம் முஜ்ரிம்ல உள்ளவன், ஒரு பாவியா தான் இருப்பான், ஒரு குற்றவாளியா தான் இருப்பான், ஒரு பிதத்வாதியா இருப்பான், அல்லது நம்ம பார்க்குறோமே ஒரு காஃபிரா இருப்பான், ஹக்குக்கு எதிரியா இருக்கிறவன். இது அல்லாஹ்வுடைய சுன்னா, அல்லாஹ் ஏற்படுத்துவான். அப்ப தாவால ஈடுபடக்கூடிய ஒரு தாய் தனக்கு எந்த எதிரியும் உருவாகக்கூடாது, எதிரியே இல்லாம நான் தாவா பண்ண போறேங்கிற மனநிலையோட செய்ய முடியுமா? முதல்ல முடியுமா? இதை முதல்ல நம்பணும். நம்ம முடியவே முடியாது, எனக்கு எதிரி இருப்பான்னு நம்பணும். அப்போ எதிரி இருக்கிறான்னா நமக்கு வீரம் இருக்கணுமா இல்லையா? ஒரு தாயை விட இந்த உலகத்துல எவனும் வீரன் இல்லை. ஏன்னா சத்தியத்தை சொல்றது உண்மையான முஜாஹித்.
அவர் தான் உண்மையான ஜிஹாத் செய்கிறவர். வாளை கொண்டு ஜிஹாத் செய்கிறவரோட உயர்ந்தவர் அவர். ஏனென்றால் வாளை கொண்டு செய்கிற ஜிஹாத், அப்படிப்பட்ட முஜாஹித் அந்த நேரத்தில் களத்தில் மட்டும்தான் இருப்பார் அவர். அந்த போர் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு அவர் அங்கே கிளம்பிடுவார், இல்லை இவர் இங்கே கிளம்பி போயிடுவார். ஆனால் சத்தியத்தை சொல்றதுக்காக ஒருத்தர் ஜிஹாத் செய்யறது இருக்குல்ல, அது எப்போ பார்த்தாலும் அவருடைய எதிரிகளால் அவருக்கு பல விதத்தில் தொல்லைகள் இருக்கும். வாளை கொண்டு அவர் வெட்டப்படுவது அது உச்சகட்டம், அது எப்போ நடக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி சொல்லை கொண்டு, அவதூறை கொண்டு, பொய் பரப்புவதை கொண்டு, திட்டுவதை கொண்டு, சூனியக்காரன் பைத்தியக்காரன் அப்படின்னு பேசுவதை கொண்டு பல மாதிரி ஒரு தாயி அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறவருக்கு எதிரிகள் தொல்லைகளை கொடுப்பாங்க. அப்ப அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய முதல்ல என்ன நம்பணும்? என் ரப்புக்காக நான் இதை செய்யறேன், என்னை எதிர்ப்பவர்கள், நான் சொல்லக்கூடிய இந்த சத்தியத்தை நிராகரிக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு நம்பணும். அல்லாஹ்வோட துவா செய்யணும், யா அல்லாஹ் நான் எடுத்து சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மக்கள் விளங்க வேண்டும். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அப்ப முதல்ல மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்த துவால மூசா என்ன சொல்றாங்க? ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என்னுடைய ரப்பே, என்னுடைய ரட்சகனே, என்னுடைய உள்ளத்தை விரிவாக்கு, விசாலமாக்கு. ஏன்னா இதுல தாங்கணும். மூசா எப்படிப்பட்ட எதிரி எதிர்கொள்ள போறாங்க? ஃபிர்அவுன். அப்போ அவனிடம் போய் நிக்கிறதுக்கு முன்னாடி ஷரஹ் நடக்கணும், நம்முடைய உள்ளத்துல சதுர்ல விசாலம் அடையணும். அப்ப அதையெல்லாம் தாங்கக்கூடிய சக்தியை தான் முதல்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி. ரெண்டாவது, என் காரியத்தை லேசாக்கு. அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டியதுதான். எதிரிகள்லாம் இருப்பாங்க, ஆனா லேசாக்குறது யாரு? அல்லாஹ். அல்லாஹ் பக்கம் திரும்பணும். ஒரு தாய். வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என்னுடைய நாக்கில் இருக்கிற முடிச்சுகளை, திக்குவாய், அதை அவிழ்த்து விட்டு அதை சீராக்கி கொடு. அதன் மூலமாக என்னுடைய பேச்சை யஃப்கஹு கௌலி, அவர்கள் என்னுடைய பேச்சை நன்கு புரிந்து கொள்ளும் விதமாக. அப்போ எதிரியா இருந்தாலும் நாம சொல்ற ஹக்கு வந்து அவனுக்கு நல்ல விளங்குற மாதிரி சொல்றதுக்கு நம்முடைய பேச்சில் அல்லாஹ்விடம் சக்தியையும் திறனையும் அதற்கான கல்வியையும் கேட்கணும் ஒரு தாய். ஆகவே எதிரிகள்லாம் இருப்பாங்க அப்படின்னு ஷேக் சாலிஹுல் உசைமீன் இந்த ரெண்டாவது ஆயத்துல மேற்கோள் காட்டுறாங்க. அப்போலாம் பொறுமை காத்துக்கொள்ளணும். அல்லாஹ் தன்னுடைய தூதரிடம் கூறியதை பாருங்கள். இன்ன நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்ன நஹ்னு நஸ்ஸல்னா அலைக்கல் குர்ஆன தன்சீலா.
76வது சூராவுடைய 23வது ஆயா, நபியே நாம் உம்மீது இந்த குர்ஆனை சிறிது சிறிதாக இறக்கி இருக்கின்றோம். ஏன் அல்லாஹ் அப்படி இறக்கினா? எனவே உமது இறைவனின் அருட்கொடைக்கு நன்றி செலுத்து என்றல்லவா இதற்கு அடுத்து கூறப்பட்டிருக்க வேண்டும். ஷேக் உசைமீன் கேட்குறாங்க, நபியே உங்களுக்கு குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி இருக்கிறோன்னு அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு இந்த ஆயத்துக்கு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி இருக்கிற அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கன்னு தான் அல்லாஹ் சொல்லணும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் பார்த்தீங்களா? ஆனால் அல்லாஹ் ஃபஸ்பிர் லி ஹுக்மி ரப்பிக் அப்படிங்கிறான். ஆகவே நீர் உங்களுடைய ரப்புடைய கட்டளைக்காக பொறுமையை கடைபிடியுங்கள் அப்படின்னு சொல்றான். உங்களுடைய ரப்பின் தீர்ப்பு வருகிற வரை தீர்ப்புக்காக நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்த ஆயத்து 24வது ஆயத்து, அதே 76வது சூறால. அப்போ அல்லாஹ் தஆலா ஏன் இங்க வந்து உங்களுக்கு குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமா இறக்கிட்டேன்னு சொல்லிட்டு எதனால ஃபஸ்பிர் பொறுமையை கடைபிடியுங்கள், லி ஹுக்மி ரப்பிக் உங்களுடைய ரப்புடைய தீர்ப்பு கட்டளைக்கு நீங்கள் பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா இந்த கட்டளை அல்லாஹ் இறக்கிட்டானே, இந்த குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு இறக்கப்பட்டு கட்டளை இறங்கி கொண்டே இருக்குது இல்லையா? இந்த கட்டளையை நீங்க அமல் செய்யறதுல கடினமாக பொறுமை கடைபிடிக்கணும். ஏன்னா இந்த கட்டளை அமல் செய்யும் போது உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் வரும், கஷ்டங்கள் இருக்கும். ஆகவே நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ் தாலா இதை சேர்த்து சொல்லுகிறான் அப்படின்னு ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தாலா எவ்வளவு அழகா விளக்கம் சொல்றாங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய மக்கள் கற்களால் அடித்து ரத்தம் சிந்த வைத்த போது அவருடைய நிலை எப்படி இருந்தது? பொறுமையை கடைபிடித்தார்கள். அவர்கள் தம்முடைய முகத்தில் வழிந்த ரத்தத்தை தடவிக்கொண்டு எப்படி சொன்னாங்க? அல்லாஹு மக்ஃபிர் லி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா 3477வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கன்னா, அல்லாஹ் உடைய நபி ஒருவரை அவருடைய சமுதாயத்தார் கடுமையாக அடித்து அவருடைய முகத்தில் ரத்தம் வழிகிற அளவிற்கு அவரை துன்புறுத்தி விட்டார்கள். அப்போது அந்த நபி தன்னுடைய முகத்தில் வழிந்த ரத்தத்தை வலித்து துடைத்து கொண்டு என்ன சொன்னார்? அல்லாஹ்வே, அல்லாஹும் அல்லாஹும்ம ஃபிர்லி கௌமி, என்னுடைய கௌமை, என்னுடைய சமூகத்தை நீ மன்னித்து விடு. ஃபஇன்னஹும் லா யஅலமூன், நிச்சயமாக அவர்கள் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்னாங்க. எவ்வளவு பெரிய கருணை அந்த நபிக்கு இருந்தால் இப்படி சொல்லியிருப்பார். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படர்க்கையா மூன்றாவது ஒரு நபிக்கு, வேற ஒரு நபிக்கு நடந்த மாதிரி சொல்றாங்க. இந்த ஹதீஸுடைய விளக்கத்துல ஷரஹ்ல உலமா நம்முடைய இமாம்கள் இங்க சொல்லப்படுகிற நபி யாருன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது ரசூலுல்லாஹ்வுக்கு நடந்துச்சு.
அப்போ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையா துன்புறுத்தப்பட்ட நேரத்திலையும் ரத்தத்தை துடைத்து கொண்டு அல்லாஹ்விடம் அந்த சமூகத்திற்காக மன்னிப்பு கேட்டார்கள். அப்போ ஒரு தாய் எந்த அளவுக்கு பொறுத்து கொள்ளணும்? இந்த அளவுக்கு நிலைமை வந்தாலும் பொறுத்து கொள்ளணும். யூதர்கள் எத்தனை நபிமார்களை கொலை பண்ணியிருப்பாங்க? ஏதாவது நமக்கு எண்ணிக்கை தெரியுமா? தெரியாது. நிறைய நபிமார்கள் அவங்களுடைய சமூகத்துல பனி இஸ்ராயல்ல எப்பவுமே நபி இருந்து கொண்டே இருந்தார். ஒரு நபிக்கு ரெண்டு நபி இருப்பாங்க, எப்பவுமே ஒரு நபி இருந்துகிட்டே இருப்பாங்க. எவ்வளவு நபிமார்கள் அவங்க கொலை பண்ணாங்க. நபிமார்களுக்கு அந்த நிலை நடந்திருக்குது. அப்போ தாய்கள் உலமாக்களுக்கு அது நடக்காமல் இருக்கும், நடக்கக்கூடியது இருந்திருக்கு. வாழ்க்கை எவ்வளோ வரலாறுல இருக்கு. கொலை பண்ணக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க, பாவிகள் காஃபிர்கள் அப்படி இருந்திருக்கிறாங்க. ஆகவே ஒரு தாய்க்கு இந்த பொறுமை மிக முக்கியங்கிறத இந்த தலைப்பின்களை ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க. ஆகவே பொறுமையுடைய வகைகளை கடைசியா நமக்கு நினைவூட்டுறாங்க. பொறுமை மூன்று வகைப்படும். அஸ்ஸப்ரு மூன்று வகை. முதலாவது அஸ்ஸப்ரு அலா தாஅத்தில்லாஹ், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிவதில் பொறுமை. வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய கட்டளைன்னு வந்தா அது கட்டுப்படணும், அதுக்கு பொறுத்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளணும். இரண்டாவது அஸ்ஸப்ரு அன் மஹாரிமில்லாஹ், அல்லாஹ் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வதில் பொறுமை. அல்லாஹ் ஒன்றை ஹராமாக்கிட்டான், கூடாதுன்னு சொல்லிட்டான், தடுத்திருக்கிறான் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக அவனுடைய திருப்தியை நாடி அந்த ஹராமை நம் விட்டு விலகணும். இதுல பொறுமை கடைபிடிக்கணும். மூன்றாவது அஸ்ஸப்ரு அலா அக்தாரில்லா, அல்லாஹ் விதித்த விதியை பொருந்திக் கொண்டு பொறுத்து கொள்ளுதல். அதாவது அல்லாஹ் நாடிட்டான், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அப்ப அதுல சில சில அவர் அந்த மாதிரி சில விஷயங்கள்ல அடியார்களுக்கு எந்த பங்கும் இருக்காது. சில விஷயங்கள்ல மக்கள் அடியார்களுடைய கரங்களாலேயே அது நடந்துடலாம். உதாரணத்துக்கு இன்னைக்கு வரக்கூடிய துன்பங்கள், சில வரமீறல்கள், இந்த சோதனைகள் ஒருத்தருக்கு அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இந்த உலகத்துடைய நீதிப்படி நடக்கும். ஒரு தாய்க்கும் நடக்கலாம், ஒரு நல்ல ஆலிமுக்கும் நடக்கலாம், சாலிகான அவருக்கு துன்பங்கள் வரும். அப்ப அல்லாஹ் விதித்த அந்த கத்ரின் விதியின் விஷயங்களை, அதில் இருக்கக்கூடிய ஷர் தீமையை நாம் பொருந்தி கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும். இதுதான் பொறுமை என்று பொறுமையுடைய வகைகள் மூலமாக ஷேக் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா இங்கே விளக்குறாங்க.